நீங்க இப்ப இத பாக்குறீங்கன்னா, அது சும்மா யூடியூப் சஜஷன் இல்ல. அது கோஇன்சிடென்ஸ் கூட இல்ல. ஏனன்னா உங்க மனசுக்குள்ள ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கு. யார்கிட்ட சொல்ல முடியாத ஒரு சுமை. வெளியில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள ஏதோ உடையிற மாதிரி இருக்கும் ஒரு உணர்வு. அந்த உணர்வுக்குத்தான் இந்த வார்த்தைகள். ஈசன் இருக்க கவலை ஏன்? இந்த ஒரு வரி சாதாரணமா கேட்கலாம். ஆனா உண்மையா புரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையே மெதுவா அமைதியா மாறும். இப்ப ஒரு நிமிஷம். எதையும் ப்ரூவ் பண்ண வேண்டாம். எதையும் நம்பணும்னு கட்டாயமும் இல்ல. அமைதியாக மட்டும் இதை பாருங்கள். நம்ம வாழ்க்கை ஏன் இவ்வளவு பாரமா இருக்கு? பணம் இருந்தா கவலை, இல்லைனா இன்னொரு கவலை. உறவு இருந்தா பயம், இல்லைனா வெறுமை. வேலை, எதிர்பார்ப்பு, மற்றவர்கள் என்ன சொல்வாங்கன்ற பயம், நாளை என்ன ஆகும்னு கவலை. இவையெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய சத்தம் மாதிரி நம்ம மனசுக்குள்ள எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த சத்தத்துக்குள்ள ஒரு மெதுவான குரல் நமக்கு கேட்கவே மாட்டேங்குது. அந்த குரல் தான் ஈசன். ஈசன் என்றால் யார்? ஒரு சிலையா? ஒரு கோயிலா? ஒரு புராண கதையா? இல்ல. ஈசன் என்பது உங்க மூச்சு உள்ளே போகும்போது இருக்கும் அமைதி, உங்க கண் மூடினதும் தோன்றும் அந்த வெறுமை, சத்தமில்லாத அந்த சைலன்ஸ். அதுதான் ஈசன். ஆனா ஏன் நமக்கு கவலை வருது? ஏன்னா நாம் எப்பவும் நாளை வாழ முயற்சி பண்ணுறோம். இன்னைக்கு சுவாசிக்கிறத விட நாளைக்கு என்ன ஆகும்னு மனசு ஓடிக்கிட்டே இருக்கு. நாளைக்கு வேலை இருக்கும், நாளைக்கு உறவு இருக்கும், நாளைக்கு உடம்பு சரியா இருக்கும். இந்த நாளைன்னு சொல்ற ஒரு வார்த்தை தான் மனுஷனை பைத்தியமாக்குது. இங்க தான் ஈசன் சிரிக்கிறார். ஏனென்னா ஈசன் எப்பவும் இப்போதான். நாளை இல்ல, நேத்து இல்ல, இந்த நிமிஷம், இந்த மூச்சு. நீங்க கவலைப்படும் போது ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? அந்த கவலை நடக்காமலேயே இருக்கிற ஒரு கற்பனை தான். ஆனா அதுக்காக உங்க உடம்பு வியர்க்குது, மனம் பதறுது, உயிர் சோறுது. நடக்காத ஒன்றுக்காக நடந்த மாதிரி வலிக்குது. ஈசன் சொல்ற ஒரே பாடம், நடந்ததையும் பிடிக்காதே, நடக்காததையும் பயப்படாதே. ஆனா நாம என்ன பண்ணலாம்? நேத்து நடந்தத மீண்டும் மீண்டும் நினைச்சு இன்னைக்கும் வலிய உருவாக்குறோம். நாளை நடக்காதத இப்பவே அனுபவிச்சு இன்னைக்கு அமைதியை இழக்கிறோம். ஒரு கேள்வி. நீங்க சின்ன குழந்தையா இருந்தப்போ எத்தனை கவலை இருந்தது? பணம், பதவி, மரியாதை இல்ல. அப்போ ஏன் இப்ப மட்டும் இவ்வளவு பாரம்?
காரணம், நான்னு சொல்ற அந்த ஈகோ. நான் இதை அடையணும், நான் இதை இழக்கக்கூடாது, நான் தோல்வியடையக்கூடாது. இந்த நான் அதிகமா பேச ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தான் கவலை ஆரம்பிக்குது. ஈசன் என்றால் நான் இல்லாத நிலை. அதனால்தான் சிவனுக்கு அலங்காரம் இல்ல, கிரீடம் இல்ல, அதிக உடை இல்ல. அவர் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லாத அந்த முழுமை. இங்க ஒரு சின்ன உண்மை. நீங்க எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்க பிறப்ப நீங்க தேர்வு பண்ணல. உங்க மரணத்தையும் நீங்க தேர்வு பண்ண முடியாது. அப்போ நடுவுல இருக்கிற இந்த வாழ்க்கைய ஏன் இவ்வளவு டைட்டா பிடிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஈசன் சொல்றார், உன் கையில இல்லாதத உன் மனசுல வைக்காதே. நீங்க இப்ப இத பாக்குற நேரத்துல உங்க வீட்ல ஏதாவது சத்தம் இருக்கலாம், ஃபோன் வைப்ரேட் ஆகலாம், உங்க மனசு தப்பிச்சு போக முயற்சி பண்ணலாம். அது இயல்புதான். ஆனா இந்த வார்த்தைகள் உங்க உள்ள ஒரு இடத்த மெதுவா தொடும். அந்த இடத்துல கவலை இருக்காது, பயம் இருக்காது. அங்கதான் ஈசன் இருக்கிறார். இப்ப ஒரு சின்ன பாஸ், ஒரு டீப் பிரெத் எடுங்க. எதையும் நினைக்காதீங்க. சுவாசம் மட்டும் கவனிங்க. அந்த சைலன்ஸ்ல ஒரு பிரசன்ஸ் இருக்கும். அதுதான் ஈசன். இந்த வீடியோ உங்க கவலை தீர்க்க டிப்ஸ் கொடுக்க வரல. இந்த வீடியோ உங்க கவலை எங்கிருந்து வருதுன்னு உணர வைக்க வருது. ஏன்னா கவலை புரிஞ்சுக்கிட்டா அது கரைய ஆரம்பிக்கும்.
ஒன் முடிவில் ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள மிச்சமா இருக்கும். ஈசன் இருக்கிறார் என்றால் நமக்கு ஏன் இவ்வளவு கவலை? இந்த கேள்விதான் இந்த பார்ட்டின் கதவு. கவலை என்பது என்ன? நம்ம நினைக்கிற மாதிரி கவலை ஒரு எதிரி இல்ல, அது ஒரு அறிகுறி. உடம்புக்கு காய்ச்சல் வந்தா அது உடம்பு கெட்டதுக்கான சிக்னல். அதே மாதிரி கவலை வந்தா அது மனசு தன் மூலத்தை மறந்துட்டதுக்கான சிக்னல். ஈசன் எங்கே இருக்கிறார்? இந்த கேள்விக்கு தான் நாம எல்லாரும் வெளியில தேடி அலையிறோம். கோயில், மலை, ஆற்றுக்கரை, ஜோதிடம், ஜபம், இவையெல்லாம் தவறில்ல. ஆனா ஈசன் அங்க மட்டும் இல்ல. உண்மை என்னன்னா, ஈசன் உங்க மனசு அமைதியா இருக்கிற இடத்துல மட்டுமே நன்றா தெரியார். மனம் கலங்கி இருந்தா ஈசன் இருந்தாலும் நமக்கு தெரியாது. ஒரு உதாரணம், நீரு தெளிவா இருந்தா அடியில் இருக்கும் மணலும் தெரியும். நீரு கலங்கி இருந்தா அடியில் வைரமே இருந்தாலும் ஒன்றும் தெரியாது. மனம் is equal to நீர், ஈசன் is equal to அடியில் இருக்கும் உண்மை. இப்ப மனசு ஏன் கலங்குது? ஏன்னா நம்ம மனசு இருக்க வேண்டிய இடத்துல இல்ல. அது எங்க இருக்கு? நேத்து நடந்த வலியில, நாளை நடக்காத பயத்துல, மற்றவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு, எனக்கு இதுதான் வேணும்னு. இதுக்கு பேர் தான் அட்டாச்மெண்ட். பிடிப்பு, பற்றுதல், அதிகமா ஒட்டிக்கொள்ளுதல்.
அட்டாச்மெண்ட் எப்படி கவலையா மாறுது? ஒரு விஷயத்தோட நம்ம வாழ்க்கைய கட்டி போட்டா அதை இழக்கிற பயம் வரும். பணத்தோட வாழ்க்கை கட்டினா வறுமை பயம். ஒருத்தருடன் வாழ்க்கை கட்டினா பிரிவு பயம். பெயருடன் வாழ்க்கை கட்டினா அவமான பயம். இந்த பயங்களின் கூட்டுத்தொகைதான் கவலை. இங்கதான் ஈசன் மறைகிறார். ஈசன் என்றால் பிடிப்பு இல்லாத நிலை. அதனால்தான் சிவன் கையில எதையும் பிடிச்சிருக்க மாட்டார். அவர் கை எப்பவும் சும்மா. ஆனா நாம ஒரே நேரத்துல 10 விஷயங்களை மனசுக்குள்ள பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதையும் காப்பாத்தணும், அதையும் விடக்கூடாது, அவன் என்ன சொன்னா, அவள் ஏன் அப்படி பண்ணா? இந்த ஓவர்லோடு தான் மனச சோர வைக்குது. ஈசன் சொல்ற மிகப்பெரிய ரகசியம், நீ எதையும் விடணும் என்று நான் சொல்லல. ஆனா எதையும் நீயே என்று நினைக்காதே. ஈகோ கவலையின் விதை. கவலையின் மூல விதை ஒரே ஒரு வார்த்தை, நான். நான் தோற்றிடுவேனா? நான் போதுமானவனா? நான் என்ன ஆவேன்? இந்த நான் சத்தம் போட ஆரம்பிச்சதும் ஈசன் அமைதியா ஒதுங்கிடுவார். ஏன் தெரியுமா? ஈசன் சத்தத்துக்குள்ள பேச மாட்டார். அவர் அமைதியில மட்டுமே பேசுவார். சிவன் ஏன் மயானத்தில் இருக்கிறார்? இதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. மயானம் என்றால் எல்லா நான்களும் முடியும் இடம். பணக்கார நான் இல்லை, ஏழை நான் இல்லை, அழகு நான் இல்லை. அங்க எல்லாரும் சாம்பல். அந்த இடத்துல தான் ஈசன் முழுமையா இருக்கிறார். ஆனா நாம நான்னு சொல்ற ஒரு ஐடென்டிட்டிய உயிர் மாதிரி காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்குத்தான் அவ்வளவு கவலை. ஒரு உண்மை, கவலை நமக்கு கஷ்டம் கொடுக்க வரல. அது நீ தவறான இடத்துல நிக்கிறன்னு சொல்ல வருது. கவனிங்க, நீங்க ரொம்ப கவலையா இருந்த நேரத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கும். தனியா அழுதிருப்பீங்க, இல்ல சைலண்டா உட்கார்ந்திருப்பீங்க, இல்ல ஒரு சை விட்டிருப்பீங்க. அந்த ஒரு நிமிஷ சைலன்ஸ்ல கவலை சற்றே குறைந்திருக்கும். அங்கதான் ஈசன் இருந்தார். ஈசன் எப்பவும் போகவில்லை. நாம தான் அவரை பாக்குற இடத்துல இல்ல. இந்த பாட் முடிவில் ஒரு விஷயம் தெளிவா புரியும். கவலைக்கு காரணம் வெளியில நடக்கிற விஷயம் இல்ல, உள்ள நாம அதுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம். இப்ப நீங்க கவலை எங்கிருந்து வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா ஒரு கேள்வி மிச்சம். புரிஞ்சுக்கிட்டாலே போதுமா? இல்ல ஈசன் நிலைக்குள் நம்ம எப்படி போகணும்?